துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலங்களாகவும் என்ன பலன்களாகவும் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. துலாம் ராசி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்கர பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சியாக மாறி உங்களுக்கு பலன்கள் பல மடங்காக மாறப்போகுது. அதாவது மீன ராசியிலே ஜென்ம சனியாக சனி பகவான் அமர்ந்து அதே ராசியிலேயே வக்கரமாகிறார். ஒரு நட்சத்திரத்தில் இருந்து சனி பகவான் மற்றொரு நட்சத்திரத்திற்கு பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தி அதே ராசியிலேயே வக்கர பெயர்ச்சியாக மாறி உங்களுக்கு பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. இப்படி பார்க்கும் பொழுது துலாம் ராசி நீங்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் கணவன் மனைவி உறவுகள் குழந்தைகள் நட்பு குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் துலாம் ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பதிவானது நல்ல பலன்களையும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு முழு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சரியாக அமையணும்னா எல்லாம் எந்தெந்த இடத்துல எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது எது வேணாம் எது வேணுங்கிறது உங்களுக்கு புரிதல் இருந்தாலே பல பிரச்சனைகள் தீர்வுக்கு வந்துடும். அதை தான் இப்போ எது வேணும் வேணாங்கிறத இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதை செய்தால் நல்லது எதை செய்யக்கூடாது அப்படின்னு இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதற்கு மேல் சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் முடிந்த வரையிலும் உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள் தெரிந்திருந்தால் அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பலன்களை முழுமையாக பெறட்டும். துலாம் ராசிக்காரர்கள் கடந்த காலங்களில் கொஞ்சம் உங்களுக்கு சிக்கல்களும் கொஞ்சம் போராட்டமான ஒரு வாழ்க்கையுமாகவே இருந்துச்சுங்க. பொருளாதார ரீதியாக பல பேருக்கு இருந்தாலும், பல பேருக்கு பொருளாதார ரீதியாக அவங்க மேல்வோங்கி இருந்தாலும் வேறு சில பிரச்சனைகள் அவங்களுக்கு வாழ்க்கையின் ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி விட்டுட்டே இருந்தது. அவங்க நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாம அவங்க எது செய்தாலும் தடங்களாகவும் தோல்விகளாகவுமே இருந்ததாங்க துலாம் ராசிக்கு ஒரு விரக்தியான மனப்பான்மை கொடுத்தது. மன அழுத்தம் சிலருக்கெல்லாம் வந்தது காரணம் தான். கிடைக்க வேண்டியது நமக்கு உரியது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு உங்களுக்கான சில வேதனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அதற்கெல்லாம் மாற்றமாக இப்பொழுது இந்த காலம் உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியின் மூலமாக, சனி வக்கர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நல்ல பலனாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பல இடங்களில் ஏற்படுத்தி விட்ட பல பிரச்சனைகள் எல்லாம் சாதகமான சூழ்நிலை ஏற்படுங்க. தொட்டது துலங்கும். அதான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நடக்காதுன்னு ஒரு மனசில் ஒரு தோணி இருக்கலாம், இல்லை அவ்வளோதான் அப்படின்னு இருக்கலாம், இல்லை பொருளாதார ரீதியாக அதை மேல் நோக்கி உங்களால் எடுத்துகிட்டு போக முடியாதப்ப அப்படியே நிறுத்திட்டு இருப்பீங்க, செய்ய முடியாமல் அப்படியே விட்டுருப்பீங்க. இப்போ அதையெல்லாம் நடத்துக்கக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. எதையெல்லாம் செய்யணும்னு நினச்சாலும் அது எல்லாமே செய்யலாம், நடந்துடும்.
எது செய்தாலும் உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடியதாக இந்த அமைப்பு இருக்குங்க. பண வரவு ஏற்படும். முதல்ல பண வரவு இருந்தாலே சிலருக்கு பல பிரச்சனைகளை எளிதாக ஹேண்டில் பண்ணுவீங்க. ஏன்னா ஸ்தம்பிச்சு நிற்கும் பொழுது உங்களுக்கு எந்த பக்கம் போவதுன்னு தெரியாமல் அப்படியே நீங்கள் வந்து தோண்டுறது தான் பல பேருக்கு வந்து நமக்கு வந்து தெரியற விஷயம் பார்த்தீங்கன்னா அதுதான். இப்போ பணப்புழக்கம் உங்களுக்கு ஏற்படும் பொழுது எதையாவது செய்யலாம், ஏதாவது பண்ணலாம்னு கொஞ்சம் இயங்க ஆரம்பிப்பீங்க பார்த்தீங்களா? அந்த முயற்சியானது இப்பொழுது உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரர்கள் உழைப்பாளியாக இருக்கக்கூடியவங்க. கொஞ்சம் கூட சோம்பேறித்தனன்றது அந்த அளவுக்குலாம் இருக்கவே இருக்காதுங்க. எதையாவது கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க மனசுக்குள்ளே, இதை செய்யணும், அதை செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு பண்ணிட்டு யோசித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. யோசித்து சிந்திச்சு அதன் மூலம் பலன்களை எப்படி அடையணும்னு யோசிச்சுட்டே இருக்கிறவங்க அவங்க தான். உழைப்பு அந்த அளவுக்கு உழைப்பை போடக்கூடியவர்கள். அதே போல் குடும்பத்தின் மீது அதீத பாசமும் பக்தியும் உடையிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. யாருக்கும் சலித்தவர்களாக செயல்படவே மாட்டாங்க, விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. அவங்க வந்து அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே தெளிவாகவும் சிந்தனைகள் வந்து அழகாக இருக்கும் அவங்கக்கிட்ட. இது எல்லாமே காரணம் என்னன்னா அவங்க ராசிநாதன் சுக்கிர பகவான்ங்க. அதனால தான் அவங்களுக்கு திடீர் திடீர்னு எதா இருந்தாலும் செஞ்சுட்டே இருப்பாங்க. திடீர் யோகத்தை அருளக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அது அவங்க ராசிநாதன் பொழுது அவங்களுக்கு பல மடங்கு இதை மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும். திடீர்னு பார்த்தா கோவிலுக்கு போவாங்க, திடீர்னு பார்த்தா ஊர் பயணங்கள், இதெல்லாம் இவங்களுக்கு இயல்பாகவே நடக்கும். பிரச்சனையும் அது போல தான். இவங்க நினைச்சு பார்க்காத பொழுது பிரச்சனைகள் வரும், டக்குன்னு வரும். அன்னைக்கு இதெல்லாம் நடக்கும் நீங்கள் யோசிச்சு கூட இருக்க மாட்டீங்க. அந்த பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்குள்ள ஏதோ ஒரு வாக்குவாதம், கணவன் மனைவியாக இருக்கலாம், உறவு நட்பு, ஏதோ ஒரு இடத்துல அந்த இடத்துல உங்களுக்கு இந்த பிரச்சனை ஆகும் பொழுது அந்த நாள் முழுக்க உங்களுக்கு வலிகளையும் கொடுமையாக இருக்கக்கூடிய அமைப்பும் ஏற்பட்டிருக்கும். அதே போல் துலாம் ராசிக்கு இன்னும் ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயல் எடுத்துட்டாங்கன்னா அதை முழுசாக முடிக்கிற வரைக்கும் அவங்களால வேற எந்த சிந்தனைக்கும் போக மாட்டாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமாக இருந்தாலும் சில நேரங்களில் அது தோல்வியாக முடியும் பொழுது அவங்களோட முயற்சி ஃபுல்லாக வீணாயிடுச்சுன்னா அவங்களால அதை ஏற்றுக்க முடியாமல் சில பேர் தவிச்சிருப்பீங்க. மனசை போட்டு அவ்வளோ வலியாக இருந்திருக்கும், மனசை போட்டு அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து பண்ணி ஏன் தோத்துச்சு, எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணோன்ற அளவுக்கு சிந்தனையெல்லாம் தேட உங்களுக்கான அந்த விடை கிடைக்காமல் தவித்தவர்கள் நிறைய பேராக இருப்பீங்க. அதே போல் ஒரு தொழிலகங்களில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு அலுவலகங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், இல்லை சொந்த தொழில் செய்கிறவங்க, மற்றவங்களை வந்து வேலை வாங்கக்கூடியவர்கள், அந்த தொழிலாளிகளிடம் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் துலாம் ராசி. அவங்ககிட்ட மற்றவங்களை உயர்வாக வைத்து பார்க்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. எல்லாரையும் ஒரு அளவுக்கு யாரையும் தாழ்வாக எடை போட மாட்டாங்க, யார்கிட்டையும் தாழ்வாக கீழ்த்தனமாக பேசவும் மாட்டாங்க.
எப்பொழுதும் ஒரு உயர்வான இடத்துலையே அவங்க வச்சிருப்பாங்க. பொருளாதார ரீதியாக பணம் இருக்கோ இல்லையோ, குணத்திற்கு இவங்க வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒருத்தவங்க ரொம்ப நல்ல குணத்தோடு இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட இவங்க இயல்பாக பழகக்கூடியவர்கள் துலாம் ராசி. அதே போல் துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த பணத்தின் மீது எப்பொழுதும் ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. பணத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி தான். மற்றவங்க கூட இவங்களை சொல்லுவாங்க, இவன் காசு காசு நலைவான்ப்பா, இவங்க கூட இவங்களுக்கு காசு மட்டும்தான் அப்படின்ட்டு. கிடையவே கிடையாது. அவங்களோட நேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் பொழுது இவங்களுக்கு அந்த பணத்தின் மீது ஒரு அதீத அன்பு இருக்கும், ஈர்ப்பு இருக்கும். அதை நாம் முழுசாக சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கணும்னு அவங்க நினைக்கல, அவங்க உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதுல ஒரு தப்பும் கிடையாது. அது மற்றவங்களுக்கு அது பொறாமையால் வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாகத்தான் இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு இருக்குது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ரொம்ப செல்ஃபிஷ் பவர் அப்படின்வாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் எத்தனை பேருக்கு இவங்க உதவி பண்ணியிருக்காங்கன்னு. வெளியே இருந்து பார்க்கும் பொழுது யாருக்கும் தராமல் இவங்களே சேமித்து வச்ச மாதிரி தான் இருக்கும். பல பேருக்கு பல இடங்களில் வெளியே சொல்லாமல் இவங்க உதவி பண்ணியிருப்பாங்க. துலாம் ராசிக்கு அந்த ஒரு நல்ல குணங்கள் இருக்குது. இவங்க எது செய்தாலும் வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வக்கர பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் எதெல்லாம் முடியாது அப்படின்னு கைவிடப்பட்டதோ அது எல்லாம் முடிக்கக்கூடிய காலகட்டம் இது. தொட்டது துலங்கும், எது செய்தாலும் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எனக்கு வீடு இல்லைங்க, இது நாள் வரைக்கும் வீடு இல்லைன்னா நான் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றேன், என்னால் முடியவே இல்லைங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பொருளாதார ரீதியாக பலமாகவே இருந்தாலும் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது தன்னால் அமையும். உங்களுக்கு உரிய ஒரு வீடு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீடு அமையும், இடம் அமையும். விவசாயம் பண்ணுவதற்கான நிலங்கள் சில பேர் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். இதெல்லாம் இயல்பாக கிடைக்கும். அதே போல் அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதேனும் உதவி வேணும், இல்லை லோனு, வேற ஏதாவது அரசாங்க உதவிகளை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் இது அற்புதமாக இருக்குதுங்க. இதன் மூலம் முயற்சி மட்டும் கொஞ்சம் பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டம் அருமையாக இருக்குதுங்க. மேற்கல்வி நல்லபடியாக படிப்பீங்க. வெளியூருக்கு போய் படித்தாலும் சரி, வெளிநாடுகளுக்கு போய் படித்து போயிட்டு படிக்கணுன்ற எண்ணங்கள் ஏற்படும். அதே போல் அதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்கும். வெளிநாட்டு பயணம் போயிட்டு நான் படிக்கலாம், வெளியூர் போய் படிக்கிறேன், வெளிநாட்டுக்கு போய் படிக்கலான்னு இருக்க, சீட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னா தைரியமாக கிளம்புங்கள். உங்களுக்கான வாழ்வாதாரம் அந்த இடத்துல இருந்து புதிதாக புதிய நல்ல ஒரு மாற்றத்தோடு ஏற்படுதுன்னு அர்த்தங்க. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் மூலமாக 138 நாட்களுக்குள் பல மடங்கு மாற்றம் கிடைக்கும், இயற்கையாக கிடைக்கும். தொட்டது துலங்குன்ற மாதிரி நீங்கள் எதை செய்தாலும் அதில் பல மடங்கு பலத்தோடும் வெற்றியோடும் வெளியே வருவீங்க.
உறவுகளுக்குள்ளே ஒரு நட்பு ரீதியாகவும் உறவுகளுக்குள்ளே ரீதியாகவும் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே இது நாள் வரையும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஏற்கனவே குழந்தைலாம் இருக்குதுங்க அப்படின்றவங்களுக்கு அந்த குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அவங்களால உங்களுக்கு வரவேண்டிய சில விஷயங்கள் நல்லதாக வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தொழில் நல்லா இருக்கும். தொழில் முயற்சி எல்லாம் சரியாக இருக்கும். பண வரவு சரியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொட்டேஷனுக்கு வந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு சில விஷயங்களில் மேலும் தைரியம் கிடைக்கும். என்னடா இது வாழ்க்கை, அப்படியே நிற்கிறோமே, எங்கே போய் கேட்டாலும் நமக்கானது கிடைக்கலையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட உங்களை தேடி பண வரவு ஏற்படும். கொடுத்த இடத்துல இருந்தெல்லாம் பணம் வந்துடும். உறவுகளுக்குள்ளேயே நட்பு ஏற்படும். அதே போல பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பல சிக்கல்கள் தீர்வதற்கான காலகட்டம் இது. இப்போ முயற்சி பண்ணுங்க. பூர்வீக சொத்துல இது நாள் வரையும் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனை, வாக்குவாதம் அதெல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். உங்களுக்கு உரியது உங்களுக்கு வந்துடும். அந்த காலகட்டத்தை செவ்வாய் பகவானும் சேர்ந்து உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இப்போ கோர்ட்டு கேஸுன்னு போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து வேற வழி இல்லாமல் வாதாடிக்கிட்டு வாழ்க்கையில பாதி நாள் போயிடுச்சுங்க, இன்னும் முடிவே வரலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உங்களுக்கான முடிவு ஏற்படும். பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூகமான உறவு கிடைக்கும். சுமூகமான பேச்சுவார்த்தை ஏற்படும். நல்ல பலன் கிடைக்கும். இந்த காலகட்டம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இயல்புக்கு உரியதாகவும் இருக்கும். இயல்பாக எப்படி வாழணும், எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த மாதிரியான வாழ்க்கையை இப்போ நீங்கள் வாழறதுக்கான காலகட்டத்தை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறாரு. இப்போ நேரம் எல்லாம் நல்லா இருந்தாலும் எந்த இடங்களில் நாம் சரியாக நடந்துக்கிட்டால் பல பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்க்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா எல்லாரையும் முதலில் நம்புவதை முதல்ல நிறுத்திக்கோங்க. எல்லாரையும் டக்குன்னு நம்பக்கூடாது. கொஞ்சம் யோசித்து பழகுங்க. நம்புறவங்களாக இருந்தால் கூட ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லாரையும் தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டுலாம் காலத்துக்கும் சுமந்துட்டு இருக்க முடியாதுங்கிற எண்ணத்துக்கு வரணும். அதே போல் அதிகமாக எல்லோரிடமும் உங்களுடைய விஷயங்களை பகிரக்கூடாது. நீங்கள் எது செய்கிறேன், எது பண்ணுறேன், எது போகிறேங்கிறத சில நேரங்களில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக செய்தால் அந்த காரியம் உங்களுக்கு காரிய சித்தி ஏற்படும். இல்லைன்னா அந்த காரியம் உங்களுக்கு தடையாக போகலாம். அப்படி இல்லைன்னா அது தோல்வி அடைஞ்சிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். உடல் ரீதியான இருந்து வந்த சிக்கல்கள்லாம் இப்போ தீர்ந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு பழைய நினைப்புகள் மூலமாகவோ இல்லை ஏதோ மனசங்கடம் மூலமாகவோ உடலில் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நிறைய பாதிப்புகள் தாங்க இருக்குது. மனசும் கஷ்டமாக இருக்குது, உடம்பும் கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்க முருகன் வழிபாடை பண்ணலாங்க.
உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. உடல் ஆரோக்கியமும் உடல் பலமும் ஏற்படும். நோயெல்லாம் தீர்வதற்கான காலகட்டம் அது. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு முடிந்தால் போயிட்டு வாங்க. துலாம் ராசிக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு மட்டும் முடிந்தால் போயிட்டு வாங்க. இல்லையா இங்கே இருந்தே வைத்தீஸ்வரனை வேண்டிக்கிட்டு முருகர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. காலத்தால் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். நோயெல்லாம் உங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சிருங்க. அதாவது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு வர்றதை விட அங்கே பிரகாரத்தில் சுற்றிட்டு சற்று நேரம் படுத்திருந்து வர சொல்லுவாங்க. சும்மா ஒரு 10 நிமிஷம்னா உட்காருவாங்கல்ல, கோயிலை சுற்றிட்டு வந்து பிரகாரத்தை சுற்றிட்டு உட்கார்ந்துருப்பாங்க ஒரு சில இடங்கள் கோயில்களில். ஆனால் வைத்தீஸ்வரன் கோயிலில் மட்டும் கொஞ்ச நேரம் படுத்திருக்கணும். ஏன்னா அந்த படுத்திருக்கும் பொழுது வைத்தீஸ்வரன் வந்து ஈஸ்வரன் வந்து நமக்கு வைத்தியம் பார்த்து நம் நோய்களை தீர்ப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அந்த மாதிரி கடைப்பிடிங்க. உங்களுக்கு சில விஷயங்கள் தன்னால் இயல்பாகவே உடம்பெல்லாம் சரியாக போயிடும். லோ பிபின்னுவாங்க, இல்லை ஹை பிபின்னுவாங்க, அதெல்லாம் தன்னால் சரியாக போயிடும். ரத்த சம்பந்தப்பட்ட நோய்களை எல்லாம் தீர்த்து வைப்பவர் வைத்தீஸ்வரன். அந்த கோவிலுக்கு முடிந்தால் போயிட்டு வாங்க. போகும் பொழுது உங்களுக்கு முடிந்தால் யாராவது உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், அவங்களையும் கூட அழைச்சிட்டு போங்க. நீங்கள் செலவு பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை நன்மையிலும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த வக்கர பெயர்ச்சியானது உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்துது. 138 நாட்களுக்குள் நீங்கள் எதையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இறைவன் அருளால் இருக்குது. அதை நீங்கள் அமைதியோடும் பொறுமையோடும் பொறுப்போடும் கையாண்டிங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் வாழ்க்கையில் பல மடங்கு உயர்வையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குதுங்க.